ஹமாஸ் ஹவுதி பேச்சுவார்த்தை, இஸ்ரேலை ஒருங்கிணைத்து தாக்க திட்டம். இஸ்ரேலை எதிர்த்து போரிட்டு வரும் பாலஸ்தீன விடுதலை குழுக்கள் ஏமன் அரசு படைகள் இணைந்து பேச்சுவார்த்தை நடத்தியதோடு ராணுவ ரகசியங்களை பகிர்ந்து கொண்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ராஃபா நகரத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அடுத்த கட்டமாக என்ன செய்வது என்பது குறித்து முக்கிய விவாதம் இடம்பெற்றதாக பிரான்சின் AFP செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. ஹவுதி படைகள் செங்கடல் வழியாக இஸ்ரேல் செல்லும் கப்பல்களை தடுத்து நிறுத்தி வருகின்றனர். இது இஸ்ரேலுக்கு உலகளவில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. இஸ்ரேலுக்கு செல்லும் பொருட்களின் விலை உயர்ந்துள்ளது. இது மட்டுமின்றி இஸ்ரேலை ஆதரிக்கும் அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஐரோப்பிய நாடுகளுக்கும் செங்கடல் வழியாக குறிப்பிடத்தக்க சரக்கு போக்குவரத்து நடந்து வருகிறது. இந்த நிலையில் பாலஸ்தீனிய குழுக்கள் ஏமன் படைகளுடன் நடத்திய பேச்சுவார்த்தை முக்கியத்துவம் பெற்றுள்ளது. கடந்த வாரம் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக சொல்லப்படும் நிலையில் எங்கு நடைபெற்றது என்ற விவரம் வெளியாகவில்லை. அண்மையில் மணிக்கு 10,000 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை ஏமன் படை வெற்றிகரமாக சோதித்துள்ளது. விரைவில் அந்த ஏவுகணைகளின் உற்பத்தியை பெருக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஏவுகணைகள் 2000 கிலோமீட்டர் தூரத்தை 10 நிமிடத்தில் கடந்து இஸ்ரேலை தாக்கிவிடும் வல்லமை கொண்டவை. இந்த நிலையில் ஏமன் ஹமாஸ் பேச்சுவார்த்தை நடைபெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.